முக்கிய செய்தி. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் Imran Khan அடியாலா சிறையில் கொல்லப்பட்டதாக பரவும் தகவலால் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் Imran Khan ஊழல் குற்றச்சாட்டுல சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. 2018 முதல் 2022 வரை பாகிஸ்தான் பிரதமராக அவர் பதவி வகித்த போது ஊழல்கள்ல ஈடுபட்டதாக சொல்லிதான் அவரை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. மேலும் அவருக்கு அந்த நேரத்துல பெரிய அரசியல் நெருக்கடி எல்லாம் ஏற்பட்டது. கூட்டணி கட்சிகள்லாம் தங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொண்டதால இம்ரான்கானுடைய ஆட்சி கவிழும் நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில Imran Khan சிறையில கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி வருகிறது. அதாவது அடியாலா சிறையில அவரை பார்ப்பதற்காக இம்ரான்கானுடைய குடும்பத்தினர் சென்றதாகவும், அப்ப அவரை பார்க்க முடியல, அது மட்டும் இல்ல காவல்துறையினர் எங்க மேல தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு இம்ரான்கானுடைய குடும்பத்தினர் குற்றம் சாட்டியதாக சோசியல் மீடியால தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கு. அதோட அவர் சிறைக்குள்ள தாக்கப்பட்டதாகவும் கொலை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனா இது தொடர்பான எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியாகல. அதாவது அவர் உயிரோட இருக்கிறாருன்னு தகவல் வரல, இல்ல கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற தகவலும் இது வரைக்கும் வரல. அதே நேரத்துல அவருடைய குடும்பத்தினர் இம்ரான்கானுக்கு என்ன ஆனது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும், அவருடைய உடல்நிலை பற்றி முதல்ல மோசமாக இருப்பதாக எல்லாம் தகவல் வந்தது, அதுவே எங்களுக்கு பெரிய கவலை ஏற்படுத்தியது. இந்த நிலைமையில அவர் இப்ப கொலை செய்யப்பட்டதாக வெளியாகக்கூடிய தகவல்கள் பெரிய அதிர்ச்சியை அளிப்பதாக இருக்கிறது. அதனால அவர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய நிலைமை என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இம்ரான்கானுடைய சகோதரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, திடீர்னு மின்சாரம் அணைக்கப்பட்டது, என்னுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்து சாலையில போட்டு என்னை தரையில தள்ளி அடிச்சாங்க, காவல்துறையினர் தாக்குனாங்க அப்படின்னு எல்லாம் அவங்க பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இம்ரான்கானுக்கு என்ன ஆச்சு, அதுதான் இப்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. 3 வாரங்களுக்கு மேலாக இம்ரான்கானை பார்க்கறதுக்கு நிர்வாகம் அனுமதிக்க மறுக்குதுன்னு அவருடைய சகோதரிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது, உண்மையிலேயே சிறையில Imran Khan கொல்லப்பட்டாரா அல்லது அவருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பா, அப்படி கொலை செய்யப்பட்டார்னா அதை செய்தது யார், இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆட்சியாளர்களை சிறையில் அடைக்கிறது அப்படிங்கிறது எப்போதுமே வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். அதே போல நாடு கடத்தல் சம்பவங்களும் அங்க நடக்கும். ஏற்கனவே முன்னாள் ஆட்சியாளர்கள்லாம் நாட்டை விட்டு வெளில போயிருக்கிறாங்க, திரும்ப பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. அதனால அங்க ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது கேள்விக்குறியாக தான் பல நேரங்கள்ல இருந்திருக்கு.
ராணுவ ஆட்சியிலையும் சரி, அதே போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியிலையும் சரி. இந்த நிலைமையில Imran Khan வந்து ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய காரணத்தால அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இதை வந்து அவருடைய கட்சியின் ஆதரவாளர்களும் வந்து அதை அறிவதற்கு ஆவலாக இருக்கிறாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த விஷயத்துல வந்து இன்னும் வந்து ஒரு முறையான தகவல் வெளியாகாம இருந்தா அவருடைய கட்சியினர் வந்து போராட்டத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான சான்சஸும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இம்ரான்கானுடைய நிலைமை பற்றி இதுவரை அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரல நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.